ஓகே, ஒரு ஜாதகத்துல பூர்வீகம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை குறிப்பிடுவது சனி. ஒரு ஜாதகத்துல சொத்து என்ற விஷயத்தை குறிப்பிடுவது புதன். ஒரு ஜாதகத்துல சனியும் புதனும் ரெண்டுமே வக்ரமா இருக்கு, இல்லைன்னா ரெண்டுமே பரிவர்த்தனையா இருக்குது, அல்லது இந்த கிரகங்களோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையா இருக்குது அப்படின்னா இது இவங்களுக்கு கிடைக்கிறதுல தடை இருக்கு. ஒரு ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கு அல்லது பரிவர்த்தனையா இருக்கு அப்படின்னா இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். சரியா புரிஞ்சுக்குங்க. இப்ப நான் ஒரு ஊர்ல இருக்கிறேன், எங்க தாத்தாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, எங்க அப்பாவுக்கோட பிறந்தவங்க 5-6 பேர் இருக்காங்க. நான் வந்து என்ன செய்யறேன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னுடைய ஊரை விட்டு பிழப்புக்காக நான் ரொம்ப தூரத்துக்கு வந்துடுறேன். இப்போ எனக்கும் அந்த பூர்வீக சொத்திற்குமான இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு வந்து கொஞ்சம் துண்டிக்கப்படுது. காரணம் என்னன்னா, அந்த சொத்தை நான் பயன்படுத்தலை, அந்த சொத்துக்கு நான் பாக்கியமா இல்லை, அந்த சொத்தை நான் வந்து அனுபவிக்கல, அதை வந்து நான் மேம்படுத்தலை. யாரோ ஒருத்தங்க என்னுடைய அப்பாவுடைய தம்பி அண்ணன் தம்பிகளுடைய குழந்தைகளோ இல்லைன்னா அவங்களோ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அதோட அவங்க அட்டாச்மெண்ட் ஆகுறாங்க. ஒன்று அதை வித்துட்டு நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம், இல்லாட்டினா ஏதாச்சும் வித்துக்கங்கன்னு சொல்லலாம். அது ஒரு வகையில் என்னுடைய ஏன்றது பூர்வீக சொத்தை தூரம் விளக்குவது ஒன்று.